கரூர் மக்களே கலங்கி போன தருணம் வந்து நேற்று நடந்திருந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தோட ரோட் ஷோ, அதாவது தேர்தல் பரப்புரை நிகழ்ச்சியில் பங்கேற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா 38க்கும் மேற்பட்டவர் வந்து உயிரிழந்திருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 5க்கும் மேற்பட்டவர்கள் சிறுவர்கள், 10க்கும் மேற்பட்டவர்கள் பெண்கள். அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அனைவரும் மனதையும் வந்து கலங்கடிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். அனைத்து தரப்பு கட்சியினரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து எல்லாருமே அவங்கவுங்களோட ஆழ்ந்த அனுபவத்தை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இரங்கலை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனலாக இருக்கட்டும், ட்விட்டர் ஆகட்டும், சோசியல் மீடியா எல்லா போஸ்ட்லையுமே அவங்கவுங்களோட வாயிலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே அவங்களோட இரங்கலை வந்து எல்லாத்துக்குமே தெரிவிச்சுட்டு இருக்கிறாங்க. இதற்கு மத்தியில் இந்த சம்பவம் வந்து ஏன் நடந்தது, எப்படி நடந்தது, இதுக்கு வந்து நெக்ஸ்ட் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்களோட முன் வாதமாக இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த சம்பவம் நடந்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 3 கோணத்தில் வந்து நம்ம பார்த்தா மட்டும்தான் நமக்கு தெரியும். ஏன் அப்படின்னா அந்த இடத்துல டிவிகே கட்சி சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பொதுச் செயலாளர் இருந்து செயலாளர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடம் பத்தாது, எங்களுக்கு வேற இடம் வேணும்னு சொல்லி தான் ஃபர்ஸ்ட் வந்து கேட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது காந்தி மண்டபம், காந்தி மைதானத்துல இருந்து கேட்டிருக்காங்க. அந்த இடத்துல 3 எக்ஸிட் இருக்கு, 3 வழிச்சாலை இருக்கு. அங்கே வந்து ஒரு பக்கம் வந்தாலும் ஒரு பக்கம் வெளியில போறதுக்கு வந்து டிராஃபிக் எல்லாமே கட்டுக்கோப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்த கேட்டிருக்காங்க. பட் ஏன் அதை வந்து தமிழ்நாடு காவல்துறை வந்து கொடுக்கல அப்படிங்கிறதுக்கான ரீசன் சரியா தெரியல. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா அனுமதிக்கப்பட்ட இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மிக குறுகிய சாலை, ரொம்ப லென்த்தான ரோடு அது. அதில் 2 சைடு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் ஒர்க்கெல்லாம் வந்து இன்கம்ப்ளீட்டடாக இருந்திருக்கு. அந்த ரோட் ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் இந்த அவலநிலை எல்லாத்தையும் தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சில பல நியூஸ் சேனல்ஸ்லாம் வந்து அந்த ஏரியாவை ஃபுல்லாக வந்து வீடியோ கவரேஜ் பண்ணியிருந்தாங்க. அதில் பார்க்குறப்ப உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ரெண்டு சைடும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ட்ரைனேஜ் ஒர்க்கெல்லாம் பாதி நிப்பாட்டிட்டு பாதி ஒர்க்கு முடிஞ்ச அந்த இன்கம்ப்ளீட்டடான ஏரியாவில் இருந்திருக்கு. முதல் காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் கட். அவர் வந்து பேசிட்டு இருக்கிறப்ப பவர் கட் ஆயிடுச்சு. பவர் கட் ஆனதுனால என்ன ஆயிடுச்சுன்னா அவர் பேசுறதை வந்து சரியாக கேட்க முடியல, என்ன சொல்றாருன்னு தெரியல. அப்படிங்கிறதுனால எல்லா மக்களும் அவரை நோக்கி வந்து ஸ்பீடாக போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த கால்வாயிலையும் சில பேர் வந்து வழி தவறி அவங்களுக்கு வந்து இருட்டில் என்ன தெரியாமல் உள்ளே விழுந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கூட்ட நெரிசலில் வந்து பார்த்தீங்கன்னா மூச்சு விட முடியாமல் இறந்திருக்காங்க. இதுக்கு ரெண்டாவது கட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா vijay அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2 மணிக்கெல்லாம் வந்துருவார், 2:30 3 o'clockலாம் வந்து கரூர் வந்து ரீச் ஆகி அவரோட பரப்புரை வந்து மேற்கொள்வார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக 2 மணிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா கரூர் நாமக்கலே ரீச் ஆகி அங்கே வந்து ஸ்பீச் வந்து கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு வந்து கரூர் ரீச் ஆகிட்டார். 6 மணிலேருந்து ஸ்பீச் பாயிண்ட்டுக்கு போகிறதுக்கு 7:20 வரையுமே வந்து பார்த்தீங்கன்னா 1 hour அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம். அதை வந்து கிராஸ் பண்ணி போகிறதுக்கே அவருக்கு வந்து 1 hour ஆயிருக்கு. அவர் வண்டியில் இருக்கிறப்பயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அசம்பாவிதம் எல்லாம் நடக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து பல பேர் வந்து தண்ணி சாப்பாடு இல்லாமல் ரொம்ப நேரமாக, அதாவது 2 மணிக்கு வருவார்னு சொன்னதுனால நம்மளே யோசிச்சு பாருங்க, 2 மணிக்கு வருவார்னு சொல்லியிருக்கோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு 12 மணிக்கு போயிருப்போம். அப்போ கிட்டத்தட்ட 12 மணிலேருந்து நைட்டு 7 மணி வரையும் கிட்டத்தட்ட 7 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நின்றுக்கிட்டே இருக்காங்க. உடல் சோர்வாக இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு போதிய தண்ணி வசதி எதுவுமே வந்து அவங்களோட சேஃப்டிக்கு எடுத்துகிட்டு போகாமல் போனாங்களா, இல்லை கட்சி நிர்வாகிகள் சரியாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணலையா, பல கோணத்தில் வந்து சிந்திக்க வேண்டியதாக இருக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோணத்தில் மட்டும் நம்ம வந்து சிந்திச்சு இதுக்கான ஆன்சர் வந்து நம்ம சொல்ல முடியாது. இதை பார்த்துட்டு இருக்க மக்கள் நீங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கோணத்துலையும் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இது யார் மேலே தப்பு, இது எதனால் வந்து இந்த அசம்பாவிதம் நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் 2 ஷோ வந்து ரோட் ஷோ வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. அங்கே வந்து இந்த மாதிரி அசம்பாவிதம் எதுவுமே நடக்கல, கரூரில் ஏன் மெயினாக நடந்திருக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பல கோணத்தில் பல கேள்விகள் வந்து எழும்பிக்கிட்டு இருக்கு. காவல்துறையிலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா 41 பாயிண்ட் வந்து அவங்க எடுத்து வைக்கிறாங்க. அந்த 41 பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்தந்த இடத்துலலாம் வந்து அவங்க வந்து மீறி இருக்காங்க, இந்த கட்டுக்காப்பெல்லாம் நாங்கள் கொடுத்துருந்தோம், அந்த கட்டுக்கோப்பெல்லாம் பற்றி அவங்க மீறி இருக்காங்க, அதனால தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு தரப்புல இருந்து அவங்களோட வாதத்தை வந்து எடுத்து வைக்கிறாங்க. கட்சியோட பொதுச் செயலாளர் வந்து கைது செய்யப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் திருச்சி ஏர்போர்ட்டை ரீச் ஆன உடனே அவருக்கு வந்து இந்த நியூஸ் வந்து கிடைச்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரொம்ப மனவேதனையில் வந்து வீடு திரும்பிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அவங்களோட கட்சி உறுப்பினர்கள் எல்லாமே சொல்கிறாங்க. எல்லா கட்சி தரப்புல இருந்து பார்த்தீங்கன்னா மூத்த தலைவர்கள்லேருந்து எல்லாருமே கரூரை நோக்கி போகிறாங்க. மக்களுக்கு வந்து டைரக்டாக வந்து அவங்களோட இரங்கலையும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான் சொல்லியிருந்தார், இதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேட்ட இடத்த கொடுக்கல, இன்னொன்று இதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்து பார்த்தீங்கன்னா கவனக்குறைவு தான் வந்து இத்தனை பேர் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவரோட வாதத்தை எடுத்து வச்சிருக்காரு. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நைட்டு அனைத்து கட்சி மீட்டிங்ல என்ன இறந்தப்ப எனக்கு வந்து போன் வந்தது, உடனே என்னால் வந்து அங்கே முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவரை வந்து தொடர்பு கொண்டு அங்கே என்ன நடந்துருச்சு என்னென்ன ஃபஸ்ட்டு பார்த்து எனக்கு அப்டேட் பண்ணுங்க, உடனடியாக மருத்துவமனைக்கு போய் அங்கே என்னென்ன ஸ்பெசிலிட்டி வேணுமோ எல்லாமே பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி தொடர்பு கொண்டு அவர்கிட்ட பேசினதாக வந்து மார்னிங் 7 o'clock press மீட்ல வந்து சொல்லியிருந்தார் அவர். அதுபோக இறந்த குடும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலா 10 லட்சம் நிதி உதவி வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு ஆக்கப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. தீவிர சிகிச்சையில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு தலா 1 லட்சம் வந்து நிதி உதவி வழங்கப்படும் தமிழ்நாடு அரசு மூலியமா அப்படிங்கிற மாதிரியும் வந்து ஒரு அறிவிப்பு வந்து தமிழ்நாடு அரசு வந்து கொடுத்திருக்காங்க. இன்னமும் அனைத்து கட்சி தரப்பினரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தராக வந்து டைரக்டா கரூர் மக்களை போய் சந்திச்சுட்டு இருக்காங்க. இறந்தவங்க குடும்பங்களுக்கு அவங்களோட இரங்கலையும் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு நடந்ததுலேருந்து தமிழக மக்களுக்கு சரியா உறக்கம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு உயிர் ரெண்டு உயிர் இல்லைங்க, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 38க்கும் மேற்பட்ட உயிர், அதாவது 31ன்னு சொல்றாங்க. அது ஆக்கப்பூர்வமான அறிவிப்புன்னு வெளிவரல. ஆனால் தமிழக முதலமைச்சர் வந்து என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா 11 மருத்துவர்கள் கொண்ட ஒரு குழு வந்து நியமிச்சு பிரேத பரிசோதனை வந்து எதனால டெத் ஆஃப் கேசஸ் என்ன அப்படிங்கிறத வந்து ஆக்கப்பூர்வமான அறிவிப்பு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால 11 மருத்துவர்கள் கொண்ட ஒரு குழுவையும் நியமிச்சிருக்காங்க. அவங்க வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து ப்ராப்பராக கொடுக்க சொல்லி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. போதிய வசதி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு போதிய வசதி எல்லாமே அப்டேட் பண்ணுறதுக்கு கரூர் மருத்துவமனைக்கு எல்லா சப்போர்ட்டுமே வந்து கொடுத்துட்டு இருக்கிறதா வந்து அனைத்து கட்சி தரப்பினருமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நைட்டு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி, அன்பில் மகேஷ், திமுகவோட உயர்மட்ட அதிகாரிகள் எல்லாமே அங்கே விரைந்து போயிட்டாங்க. இந்த தரப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே குடும்பத்தினரோட சேர்ந்திருக்காங்களா இல்லை எந்தெந்த யார் யார் எங்கெங்கே இறந்துருக்காங்க அப்படிங்கிற லிஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் 7 o'clock வந்து அப்டேட் வந்து வெளியிட்டிருக்காங்க. எந்த வயது, ஊர், எந்த ஊர், எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க கரூர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட உற்றார் உறவினர்கள் எல்லாருமே வந்து கரூர் அரசு பிணவரை முன்பு தான் வந்து காத்திருக்காங்க. ஏன் அப்படின்னா பிணத்தை வாங்கிட்டு அவங்கவுங்க சொந்த ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் அவங்களோட இறுதி சடங்கு வந்து முடிக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சம்பவத்தினால அன்னை இறந்த குடும்பத்தினருக்கும் இறந்த அவங்களோட உற்றார் உறவினர்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இதன் மூலியமாக வந்து ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவிச்சுக்கிறேன்.